Praise the Lord. ஏசாயா 43ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 18-19. முன்பு நடந்தவற்றை மறந்துவிடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பாழ்வெளியில் நீரோடைகளை தோன்றச் செய்வேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணிலிருந்து எங்களுக்கு உதவி செய்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். தமது மக்களுக்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு முன்பாக நடந்து போகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து இருக்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். முன்னும் பின்னும் என்னை உமது கரத்தால் காக்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். நான் மன்றாடிய நாளில் எனக்கு உதவி செய்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். என் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருள்பவரை உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீ நல்லவர் ஐயா, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பன் ஆண்டவரே, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவரே, இதோ முன்பு நடந்த காரியங்களை குறித்து கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, முற்கால நிகழ்ச்சிகளை பற்றி சிந்தித்து கொண்டிருக்க பிள்ளைகள் ஆண்டவரே, இதோ வாழ்க்கையில் வருகிற பலதரப்பட்ட பிரச்சனைகளை குறித்து, கவலைகளை குறித்து ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் ஐயா, இந்த கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா, நீ சொன்னீங்களப்பா, இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா என்று சொன்னீங்களப்பா. இதோ இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஐயா ஒரு புதிய செயலை செய்யும்படியாய், ஒரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும்படியாய் என்னுடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீர் உள்ளத்தை ஆராய்ந்திருக்கிற தகப்பன் ஆண்டவரே, பிள்ளைகள் என்ன காரிச்சை கொடுத்த ஆண்டவரே, இதோ என்னை பேசிவிட்டார்களே, நான் இந்த காரிச்சை குறித்து நான் கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கவலையோடு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா குடும்பத்தில் ஆண்டவரே வருத்தத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஐயா, அவருடைய வாழ்க்கை பயணத்தில் ஒரு புதிய செயலை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாலை நிலத்தில் பாதை ஒன்று அமைப்பேன், பாழ்வெளியில் நீரோடைகளை தோன்ற செய்வேன்னு சொன்னீங்களப்பா. அப்பா அவருடைய வாழ்க்கை பாலை நிலம் போல இருந்தாலும் ஆண்டவரே, இந்த வாழ்க்கையில் ஒரு பாதை நீர் அமைத்து தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பால் வெளியை போன்ற அந்த பாதை இருந்தாலும் ஆண்டவரே, வாழ்க்கை பயணம் இருந்தாலும் சரி ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கை பயணத்தில் நீரோடைகளை நீர் தோன்ற செய்யும்படியாய் அவருடைய வாழ்க்கை பயணம் ஒரு செழிப்பானதான ஒரு பூத்து குலுங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை பயணத்தை நீர் அமைத்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா ஒரு புதிய செயலை அந்த குடும்பத்தில் நீர் செய்யும்படியாய் அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மாலெல்லாம் கூட சுவாமி. அப்பா யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் என்னென்ன தேவைகளோடு உம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறார்களோ சுவாமி, அவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய செயலை செய்யும்படியாய் அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நிற்க நிற்கிற செய்யுங்கப்பா. உம்மாலெல்லாம் கோடு சுவாமி, மனம் இறங்குங்க ஆண்டவரே. இரக்கமே உருவான எங்கள் தகப்பனே, இந்த இரவு பொழுதிலப்பா பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா விதமான தேவைகளை சந்தித்து ஆண்டவரே இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை நம்ம தேடமை கண்டடை உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.